அவங்க வேற, அவங்க பிரமலைக்கலர், நாங்க தேவேந்திரகுல வேளாளர். இவங்களை எப்படி நாங்களும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கும்பிட முடியும்? அவங்களுக்குன்னு தனி சாமி இருக்கு, அவங்க கும்பிட்டு தர சொல்லுங்க. இதுல வந்து அவங்க வந்து எங்களோட சேர்றதோ, நாங்க வந்து சாமி கும்பிடும் போது வந்து ஒரு சாமியை கொடுக்குறோம், மாலை ஓடுறாங்க, ஒரு விபூதி கேட்குறாங்கன்னா அது கொடுப்போம். அது யாரும் வராதீங்கன்னு சொல்றதுக்கு எங்களுக்கு அந்த இதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் வரலாம் போகலாம். இந்த கோயிலை இடிக்கணும்ன்ற ஒரு முடிவுக்கு வரும்போது இது என்ன காரணம்? அவங்களுக்கு என்ன நீங்க சாவடி கட்டிட்டு உங்க பெட்டியை தூக்கிக்கங்கன்றாங்க.
இதை வச்சா எனக்கு
சாவடி கட்ட வாங்க முடியல, கொடுக்க முடியல.
இப்ப தேவையான வாங்கிட்டீங்களா? வாங்க.
இல்ல அவங்க தான் கேட்டா அதெல்லாம் எங்க பெட்டின்ட்டாங்க. கொடுத்தவங்களும் போயிட்டாங்க, வாங்கினவங்களும் போயிட்டாங்க. நாங்க போய் யார்கிட்ட கேட்கறது?
ஒத்து சேர்ந்து கும்பிடணும்னு நினைக்கிறாங்க. ஏன் நீங்க சேர்த்துக்கிற மாட்டேங்கிறீங்க?
ஒத்து சேர்ந்து கும்பிடணும்னு நினைக்கலையே, அதிகாரம் பூரா எங்களுக்கு தான் வேணும்ன்றாங்கல்ல.
அதிகாரம் எங்கள்கிட்ட வேணும், அதுக்கப்புறம் எங்க முன்னாடி நீங்க கும்பிடுங்கிறாங்க.
ஆஹ் ஆஹ் எங்க பின்னாடிதான் வரணும், உங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. இப்ப நாங்க அதான் முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, வரி வசூல் பண்ணி பூராமே அங்கதான் கொடுத்துருக்காங்க. அந்த காசு பூரா நீங்க தான் செலவழிக்கிறீங்க. எங்களுக்குன்னு இந்த வரி கொடுத்தவங்களுக்கு காசு ஒண்ணு கூட கிடையாது. இங்க ஆடமரம் கிடையாது. சாமியாடி ஆக்கி வச்சு போறோம்னா அது எங்க வீட்டு செலவு தான். எங்கள்ல இருந்து வரி போட்டு கொடுக்கறது எங்களுக்கு அஞ்சு பைசா கூட எங்களுக்கு எங்க தெருவுலையும் எங்க முன்னோர்கள் போகல. இந்த காலத்துல உங்க தெருவுலையும் போகல. நாங்க இந்த மாதிரி வந்து எங்க கொட்டாரம் அம்மன் கோயில்ல இருந்து இப்படி வந்து இந்த மாதிரி தான் ரோட்டை ஏறித்தான் போயிருக்கோம். அப்போ அவங்க முன்னோர்கள் பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க உங்க உள்ளூர்ல இருந்து இப்படியெல்லாம் சாமி கும்பிடுறீங்க, எங்க தெருவழி வந்து எங்களையும் கூட்டிட்டு போய் ஒரே ஊரா ஒன்னா போனா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க இணங்கி எங்க முன்னோர்கள் அதை ஒத்துக்கிட்டு சரிங்க. சீயாம்பாட்டை முட்டகவாணி பேர்ல தான் செம்பு பட்டாவே இருக்கு. அதை முன்னோர்கள் அவங்க வீட்டுல வைக்க முடியாம கொண்டு போய் பெரிய வீட்டுல கொடுத்துட்டாங்க, அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க.
அவங்கள்ட்ட
அது அவங்க கொடுத்தது வச்சது எங்களுக்கு வருமா?
அது எப்படி உங்க கைக்கு வரும்?
வராது. இப்ப சொல்லணும்டா கேட்டா அது யாரு சொன்னது? அவங்களோட மல்லு கட்டாட்டியன்னா நம்ம குலதெய்வம் இருக்கு, நம்மளுக்கு இந்த சாமி இருக்குல்ல, நம்ம இது பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு கும்பிடுறான். அதுக்கும் அவங்களுக்கு பொறாம பல தொல்லைகள் எங்களை கொடுத்து இம்சை பண்றாங்க. இதான் இப்ப வரைக்கும் நடக்கிற.
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் பல்வேறு ஆன்மீகம் சம்பந்தமான நிகழ்வு வந்து நம்ம மூவேந்தர் மீடியாவில் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதே போல் ஆன்மீகம் சம்பந்தமான கோவில்கள் பிரச்சனைகள் முதற்கொண்டு நம்மளோட மீடியாக்கள் வந்து பதிவு செஞ்சுட்டு இருக்கோம். அதனைத் தொடர்ந்து தான் இன்னைக்கு மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே இருக்கக்கூடிய கீழ் உரப்பனூர் என்ற கோவிலில் தான் இருக்கும். இதில் அம்மன் பிடிக்கி வகையரா மடைக்குடும்பன் வகையரா தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட இந்த கோயில் வந்து பல ஆண்டுகளாக வந்து இவங்க வந்து ஒரு மண்பிடியால் இந்த கோயில் வந்து வழிபட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இது வந்து புதுப்பிக்கணும் அப்படின்னு வந்து இப்போ நம்ம பின்னாடி பார்க்கக்கூடிய இந்த இது வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு இரண்டு வருடங்களாக வந்து அதை புதுப்பிச்சு வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வழிபட்டுட்டு வரும்போது இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிலர், அதாவது கள்ளர் சமூகத்தை சார்ந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மற்ற இடங்களை, அதாவது இங்கே இருக்கக்கூடிய இந்த கருப்பு கோயில், இந்த திண்டு, இந்த திண்டை வந்து இடிக்கணும், அதே போல் அப்படிங்கிறது இருப்பீங்க, அதே போல் இங்கே இருக்கக்கூடிய இந்த திண்டை வந்து இடிக்கணும், அங்கே இருக்க அந்த திண்டை இடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குது, அதனால வந்து இதெல்லாம் இடிக்கணும் அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து இந்த மக்கள் வந்து சொல்கிறாங்களாம். அதாவது நம்ம இங்கேருந்து பார்த்தோம்னாலே தெரியும், அவங்க போகிறதுக்கு பாதை வந்து நிறையா இருக்குது. அந்த இதுல இருந்து போகிறதுக்கு நிறையா வந்து பாதைகள் வந்து நிறையா வந்து இருக்குது. ஏன்னா இங்கே சுற்றி இவ்வளோ தூரம் வந்து இருக்கும்போது இதில் தாராளமாக போகலாம், இதில் எந்த ஒரு இடையூறுமே வந்து கிடையாது. போக வேண்டிய சூழல் தான் இருக்குது. இதில் அவங்க போகிறா இருந்தால் அதில் தாராளமாக போய்க்கலாம். அதே போல் அந்த பகுதியிலையும் நம்ம அங்கிட்டு பார்க்கக்கூடிய பகுதி அதுலேயும் போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது அது திட்டமிட்டே வந்து குறிப்பாக அதுவும் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து இதை வந்து கோலாகலமாக கொண்டாடக்கூடிய அந்த நிகழ்வு வந்து இருக்குதான். இதை வந்து இவங்க வந்து வழிபடக்கூடாது அப்படின்னு திட்டமிட்டே ஒரு சில பேர் வந்து இதை தடுக்கிறதாகவும், அதே போல் வந்து இங்கே வந்து மின் இணைப்பு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மின் இணைப்பு தான் வந்து கொடுத்து வச்சுருப்பாங்க, இதுவோட வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து இவங்க வந்து தடை செய்கிறதா வந்து இந்த ஊர் மக்கள் வந்து சொல்கிறாங்க. இங்கே என்ன சூழ்நிலை, எதனால் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகம் மட்டும் இந்த சிக்கலை வந்து உருவாக்குறாங்க அப்படின்றத வந்து இந்த ஊரை சார்ந்த இந்த தெய்வத்தை வழிபடக்கூடிய அந்த ஊர் பொதுமக்கள்கிட்ட தான் நம்ம சில விஷயங்களை கேட்க போகிறோம். வாங்க. ஊர் வந்து ரொம்ப பழமையான, அதாவது மன்னர் காலகட்டங்கள்ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள தேவேந்திர குல வேளாண் சமூக மக்கள் வந்து இருந்தா வந்து சொல்லப்படுது. ஏன்னா இது பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு கல்வெட்டுலாம் வந்து இருக்குது. ஏற்கனவே பாண்டிய நாடு வலையொலியில் வந்து நம்ம பார்த்துருப்போம். இந்த ஊர் உருவானது எப்படி, இந்த ஊரில் இவங்களோட தொடக்கம் எப்படி அப்படின்றத பற்றி தான் இங்கே உள்ள ஊர் பெரியவன். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த ஊர் இந்த கோயிலெல்லாம் உருவாக்கியிருப்பீங்க, உங்களோட அந்த ஊரோட வரலாறை பற்றி சொல்லுங்க.
ஆமாம்,
ஏன்னா இந்த இந்த ஊருக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, அதை நாங்கள் பார்த்துருக்கோம்.
ஆமாம்.
இருந்தாலும் உங்கள் வாயால் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இந்த ஊரை பற்றி சொல்லுங்க.
என் பேர் என் பேர் கரந்தமலை.
ஆ ம் ம்
நான் கீழே வரப்பனூர் தேவேந்திரகுல வேளாளர் மடைய குடும்பர் வகைராவை சேர்ந்த
ம்
தேவேந்திரகுல வேளாளர் உரிமையை சேர்ந்தவங்க.
ஆ
நாங்கள் வந்து எனக்கு இப்போ வயது எழுபது ஆகிவிட்டது. இந்த காலத்திலேருந்து நாங்கள் சிறு வயசுலேருந்து எங்கள் அப்பா காலத்திலேருந்து இந்த கொட்டாரத்தம்மன் என்ற காளியம்மன் அம்மன் பிடிக்கி வகைராவுக்கு பாத்தியப்பட்டது. நாங்கள் இது வரைக்கும் சாதாரணமாக, அதாவது மண்பீடமாக தான் இருந்தது. மண்பீடமாக இருக்கும்போது நாங்கள் அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த சிவன் ராத்திரிக்கு சாமி கும்பிடுவோம், எல்லோரும் அதோட முடிச்சுக்கிடுவோம். அந்த இது வரைக்கும் அப்படித்தான் இருந்தது. இனி நாங்கள் காலகட்டங்கள் மாறும்போது எங்களுக்கு வயதாகிவிட்டது. எங்கள் குழந்தைகள், எங்களுக்கு வர சங்கதிகள் இதுக்கு என்ன ஏதுன்னு ஒரு ஒரு நிலைநாட்டாமல் எங்கள் முன்னோர்கள் போயிட்டாங்களே, நம்மளாச்சும் இதுக்கு என்னமா செய்வோம் அப்படின்றதுக்கு ஒரு முடிவெடுத்தோம். முடிவெடுத்து கோயிலை கட்டி சிலை வைக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சோம். ஏற்பாடு செஞ்சோம்னா ஒரு எட்டு மாதமாக வானம் தோண்டி கோயில் கட்டி இது பண்ணி எல்லாமே முடித்தோம். முடித்து நாங்கள் கும்பாபிஷேகம் வைக்க போகிற டயத்தில் அவங்க வந்து இது பெரம்போக்கு நிலம், உங்களுக்கு சொந்தம் இல்லை, எப்படி நீங்கள் கெட்ட போச்சு அப்படின்னாங்க. ஏன் நாங்கள் இன்னைக்கு நேற்று இல்லை, எங்களுக்கு இப்போ எழுபது வயசு ஆச்சுன்னா எங்கள் அப்பாவுங்க எங்கள் தாத்தாவுங்க எங்கள் சியாம்பாட்டவங்கெல்லாம் கொண்டாடி இருக்காங்க. அப்போல்லாம் யாருமே கேட்கல, இது வரைக்கும் எந்த பிரச்சனைக்குமே யாருமே வரல. இன்னைக்கு மட்டும் நீங்கள் வர்றீங்கன்னா எப்படி அப்படின்னாங்க. உங்களுக்கு பட்டா இருக்கான்னாங்க. பட்டா இல்லை. யாருக்குத்தான் பட்டா இருக்குது? கீழே வரப்பலூரில் எந்த கோயிலுக்குமே பட்டா கிடையாது. பெரம்போக்கு நிலந்தேன். வீடு எடுத்துக்கிட்டாலே நத்தந்தேன். நம்ம இன்னைக்கு குடியிருந்துக்கிட்டு வீடு வீட்டு வரி வீடு ஆனதுனால வீட்டு வரி போடுறோம். அது சும்மா கிடக்கிறனால தர வரி போட முடியல. நாங்கள் இன்னைக்கு கோயில் கட்டிட்டோம், கும்பாபிஷேகம் வச்சுட்டோம், சாமி கும்பிட போகிறோம், இனிமேல் நாங்கள் வரி போடுறோம், கரண்ட் இழுக்க போகிறோம் அப்படின்னும் போது இதை அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, எங்களுக்கு இந்த கோயில் பார்த்துவோம் அப்படின்னாங்க. நீங்கள் வாங்க, உங்களுக்கு பார்த்துவோம்ன்றது நீங்கள் சொல்கிறது எப்படி? இது வந்து எங்கள் குலதெய்வம், நாங்கள் பங்காளியே ரெண்டு பிறப்பு அவங்களா சேர்ந்து கும்பிட்ற கோயில் தான் இது. நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் வந்து அதர் கேஸ்ட்டு, நீங்களும் நாங்களும் ஒன்றா கும்பிடணும்னா அது நடைமுறைக்கு சாத்தியப்படாது. நாங்கள் ஆடியோ ஆஃபீஸில் என்ன கேட்டாங்க, நாங்கள் ஒன்றாத்தான் கும்பிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம் அவங்க வேற, அவங்க பிரமலை கலர், நாங்கள் தேவேந்திரகுல வேளாளர்.
இவங்களை எப்படி நாங்களும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கும்பிட முடியும்? அவங்களுக்குன்னு தனி சாமி இருக்கு, அவங்க கும்பிட்டுக்கிற சொல்லுங்க. இதுல வந்து அவங்க வந்து எங்களோட சேர்றதோ, நாங்கள் வந்து சாமி கும்பிடும்போது வந்து ஒரு சாமியை கொடுப்போம், மாலை போடுறாங்க, ஒரு விபூதி கேட்குறாங்கன்னா அது கொடுப்போம். அது யாரும் வராதிங்கன்னு சொல்றதுக்கு எங்களுக்கு அந்த இதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் வரலாம் போகலாம். இந்த கோயிலை இடிக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வரும்போது இது என்ன காரணம், அவங்களுக்கு என்ன இடைஞ்சல், ஊருக்கு என்ன இடைஞ்சல்? இப்போ எங்கள் ரெண்டு சமூகம் இருக்குது, காலனியில் பாதி ஒரு ஐம்பது குடும்பம் இருக்குது. அந்த ஐம்பது குடும்பம் ஒரு நல்லதோ கெட்டதோ நடந்தால் எங்கள் கோயிலுக்கு பின்னாடி தான் போய் நாங்கள் மயானத்துக்கு போகணும். அப்படியெல்லாம் இருக்குது. நாங்கள் அடைச்சி வச்சுருக்கோமா? அதுவும் கிடையாது. இந்த உள்ளூரில் இருக்கிறவங்களும் அந்த பாதை தான் போகணும். இவங்க வந்து எங்களை மறிக்கிறதுக்கோ உங்களுக்கோ எதுவும் கிடையாது. இவங்க வீடு வந்து எங்களுக்கு மேல்புறமாக இருந்தாலும் மேற்கதான் வாசல், கிழக்கு எங்கள் கோயிலை பக்கம் வாசல் கிடையாது. இப்படியெல்லாம் இருக்கிற காலத்தில் ஏன் எங்களையெல்லாம் இப்படியெல்லாம் தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்லாம் நாங்கள் கேட்டு இந்த மாதிரி முடிவு பண்ணியிருக்கோம். அந்த முடிவில் தான் இப்போ அவங்க ஆடியோவில் போய் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் இது கவர்மெண்ட் இடம் தானே, கவர்மெண்ட் இடம் தாம்மா, நாங்கள் ஒன்றும் எடுத்துகிட்டு போகலை, கோயிலை கட்டியிருக்கோம், வருஷத்தில் ஒரு நாள் சாமி கும்பிட்றோம், அன்னைக்கு ஒரு நாள் அன்னதானம் போடுவோம். அன்னதானம் போடும்போது கோயிலை மறைச்சி அந்த ஒரு பத்து முந்நூறு பேர் சாப்பிடணும்னா ஒரு மறைச்சி ஒரு பந்தல் போடுவோம், அதை விடிய காலம் கலத்திட்டு போயிடுவோம். இதே நடைமுறை. இதில் என்ன ஆக்கிரமிப்பு இருக்குன்னு நீங்கள் நேராக வந்து பாருங்கள், பார்த்துட்டு ஒரு முடிவு சொல்லி நீங்களா இடிக்கணும், உங்களுக்கு இடைஞ்சல் இருக்குது அப்படின்னா அதுக்கு முடிவு பண்ணுங்க, பரிந்துரை பண்ணுங்க, அப்புறம் பார்த்துக்குருவோம். நீங்களா இடிங்கன்னா நாங்களா இடிக்கிறதுக்கு எங்களால் முடியாது, அப்போ நீங்கள் சாமி கும்பிட முடியாது அப்படின்னாங்க. ஏம்மா சாமி கும்பிட்றதுக்கும் இடிக்கிறதுக்கு என்ன இருக்குது? உங்களுக்கு இடைஞ்சல் இருக்கா? இப்போ ரோடு கொண்டுக்காரங்களா இல்லை ஒரு வேற என்னமும் கொண்டுக்காரங்களா அப்படின்னா சொல்லுங்க, அந்த மாதிரி எடுப்போம். நீங்கள் வந்து நேராக பார்த்து உங்களுக்கு உங்களுக்கு என்ன தோணுதுன்னு பார்த்து இது இடைஞ்சல் இருக்கு, இது பொ பொதுமக்களுக்கு இடைஞ்சல், இந்த மாதிரி இருக்குண்டா சொல்லுங்க. நாங்கள் நீங்களே என்ன உத்தரவு போடுறீங்களோ அதுக்கு நாங்கள் இது பண்ணிக்கிறோம். ஆனால் நாங்களாக இடிக்கணும்னா எங்களால் முடியாது. அதாவது ஒரு குடும்பம் இருந்தால் ஒரு பத்து பிள்ளைய பெறுறாங்க. கவர்மெண்ட் நீங்கள் ஏன் பத்து பிள்ளைய பெற்றீங்கன்னு இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. எப்போ கேட்டிருக்கீங்க? அதில் அந்த பத்தில் ஒன்று செத்து போச்சுன்னா எங்களை போட்டு மூச்சை வாங்குறீங்க. ஏன் எப்படி செத்துச்சு, என்ன பண்ணுச்சுன்றீங்க? ஏன் அந்த பத்து பிள்ளை பெற்றீங்களே இதை காப்பாற்றுறதுக்கு என்ன மாதிரி உதவி செய்கிறீங்களா? அதெல்லாம் செய்ய முடியல. இப்படிலாம் இருக்கும்போது நாங்கள் பத்து பிள்ளைய பெற்ற மாதிரி நாங்கள் அதை அதுக்கு கொண்டு ஒரு கூடத்தை கட்டி வச்சுருக்கோம். இதை இடிக்கிறதுக்கோ நீங்கள் அதில் உங்களுக்கு இடைஞ்சலுக்கோ என்ன இருக்குன்னு நீங்கள் நேராக வந்து பார்த்து ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்கோம். இதே நடைமுறையாக இருக்கு.
இது வரைக்கும் நடந்தது.
ஆமாம், இன்னும் வரலை, இன்னும் வரலை.
அதுக்கப்புறம் நேரில் வந்து பார்த்துருக்காங்களா? இது வரைக்கும் இது வரைக்கும் வந்து பார்க்கல.
வந்து பார்க்குறோம்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் வரலை. ஆனால் எங்களை அரட்டி மிரட்டி தான் கையெழுத்து வாங்குறாங்க. நாங்கள்
கரெக்டு. நீங்கள் எது கையெழுத்து போடுறீங்க? இப்போ எங்களை போன்ற ஊடகங்கள் இருக்குது, நம்ம சமூகத்தில் எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, சரிங்களா?
ஆமாம்
ஆளுமையான தலைவர்கள் இருக்காங்க, எத்தனையோ இயக்கங்கள் இருக்குது.
ஆமாம் நாங்கள் அப் அப்போதைக்கு சூழ்நிலை பூரா காப்பு கட்டி பூரா முளைப்பாரி போட்டு இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் கெட்டு போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு ஒரு சிக்கலான சூழ்நிலையில நாங்கள் போட்டுட்டோம்.
அதை நீங்கள் டிசைட் பண்ணாமல் நீங்களாம் ஒரு முடிவு எடுக்கிறீங்க. இல்லை, அதை நீங்கள் யோசிக்கிறது சரியான விஷயம்.
ஆ
அதாவது நீங்கள் வந்து இடிக்கிறதுக்கு ஒரு ஜியோ போட்டு அவங்க கொடுக்குறாங்க, அதில் நீங்கள் சைன் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் அதை சட்டப்பிரகாரம் அவங்க இடிக்கத்தானே செய்வாங்க.
அவங்களும் போட்டிருக்காங்க கையெழுத்து, நாங்களும் போட்டிருக்கோம், ரெண்டு பேரும் சேர்த்து அவங்க கோயிலையும் இடிக்கட்டும், நாங்கள் அதையும் சொல்லிட்டோம். இந்த மாதிரி ஆ இருக்கு.
அவங்க கோயிலுக்கு இல்லை, அதை நீங்கள் படித்து பார்த்தீங்களா? அவங்க கோயிலுக்கும் சம்மந்தம்னு படித்து பார்த்தீங்களா?
அதாவது அவங்க என்ன அதில் பொதுவாக அதாவது நத்தம் புறம்போக்கில் இருக்கிற கோயில்கள்லாம் இடிக்கப்படும்னு தானே அதில் போட்டிருக்காங்க.
ஆ, அதில் அப்படி தான் எழுதியிருந்தாங்க.
அப்போ ஆமாம், அப்போ நத்தம்னா அவங்கதான் நத்தம் தானே, அவங்கதான் இடிங்க எங்கதான் இடிங்க.
ஆ ஆ ஆ
அதாவது அவங்க கோயில் ரோட்ல இருந்து ஒரு பெரலாங்கு அங்கிட்டு இருக்கு அவங்க கோயில்.
ம்
அந்த கோயில் நடபாதைக்கு வந்து வண்டி மாடு, வண்டி மாடுன்னா அப்பதான் சொன்னேன், வண்டி மாடுனா வண்டி தடம் எவ்வளவு இருக்குன்றது இந்த எங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டிக்கு தெரியும். இந்த மட்டும் கையாகல பாதை தான், அதில் இங்கிட்டு இங்கிட்டும் போக நடுமையம் போகணும்னா வெறும் முள்ளா இருக்கும்.
ம்
அந்த பாதையில தான் போய் அவங்க சாமி கும்பிட போகணும். அன்னைக்கு வந்து சும்மா கிடந்துச்சு, கூடமும் கிடையாது ஒன்றும் கிடையாது. சீமக்கரில் முள்ளு நாங்கள் போய் வெட்டி கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு லாரி போய் திரும்பி வரலாம், சோடியா ரெண்டு லாரி போகும்.
ம்
இந்த முட்டை இடம் உங்களுக்கு யார் கொடுத்தது? இங்கிட்டு வந்து ஐயர் வீட்டு இடம், இங்கிட்டு வந்து நாடார் வீட்டு இடம். நீங்க அங்க சாமி வச்சிருக்கீங்க, இதுக்கு பட்டா இவ்வளவு தூரத்துல வந்து நீங்க ஆர்ச்சி கட்டியிருக்கீங்க, இதுக்கெல்லாம் ரெக்கார்டு காமிங்க அப்படின்னு சொன்னோம். ஆனா வந்து அது அவங்க வந்து அவங்களோட இதான் இருக்காங்க ஆக்கிரமிப்பு.
ம்
அவங்க வந்து அதர் கேஸ்டோட லிங்கா இருக்கிறதுனால எங்களை மிரட்டுறாங்க.
லிங்கில் இருக்கிறனால இணக்கமாக இருக்காங்க.
இதே அன்னைக்கு நடந்தது.
ம்
இதை வச்சுட்டு அவங்களும் கையெழுத்து போட்டிருக்காங்க, நாங்களும் கையெழுத்து போட்டிருக்கோம். அவங்க கோயில் இடிக்கணும்னா இடிக்கட்டும், எங்க கோயில் இடிக்கட்டும்.
இப்போ மன்னர் காலகட்டத்துலேருந்து எடுத்தோம்னா இந்த நிலங்கள் எல்லாமே உங்கள்கிட்ட இருந்தது, அதாவது மடை குடும்பத்தை இருந்துச்சுன்னு நிறைய ஆவணம் இருக்குது, அது உங்களுக்கு தெரியுமா?
ஆமா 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 இருக்கு இருக்கு. அது வந்து எங்களுக்கு முன்னோர்கள் வந்து ஆமா இருக்கு இருக்கு இருக்கு.
இல்லை, பழைய ரெக்கார்டை எடுத்தா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அது அது அவங்களுக்கு தெரியல. ஏன்னா பழைய ரெக்கார்டெல்லாம் எடுத்தா நான் இருக்கக்கூடிய நம்ம இடமும் போகும் அப்படின்றது அவங்களுக்கு
ஆமா தெரியல தெரியல. அதாவது கம்மாயில இருந்து இந்த பக்கம் எடுத்துக்கிட்டா எங்களுக்கு தான் சொந்தம். எங்க சிங்காம்பாட்டை முட்டாளவாணி பேர்ல தான் செம்பு பட்டாவே இருக்கு.
ம்
அதை முன்னோர்கள் அவங்க வீட்டுல வைக்க முடியாம கொண்டு போய் பெரிய வீட்டுல கொடுத்துட்டாங்க, அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க.
அவங்கள்ட்ட
அது அவங்க கொடுத்தது வச்சது எங்க வருமா?
அது எப்படி நீ கைக்கு வரும்?
வராது. இப்ப சொல்லணும்டா கேட்டா அது யார் சொன்னது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் இல்லை, இது மட்டும் கிடையாது, நிறையா இடங்கள்ல இந்த ஆன்மீக விழாவை வந்து நம்ம தேவேந்திர சமூகம் அப்படித்தான்.
இதுக்கெல்லாம் ஆதாரம் எங்களால கொடுக்க முடியாது. ஆ ஆமா,
அதாவது தெய்வங்களை கொண்டு இன்னொரு இடத்துல கொடுக்குறது, நீங்கள் வரல இந்த பூஜையை வழி நடத்துங்க அப்படின்னு கொடுத்துட்டு மறுபடியும் பெற முடியாமல் விட்டுருக்காங்க.
வாங்க முடியும் வாங்க முடியாம தான் இருக்கு.
ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க விவசாயத்திலே இருந்தனால.
இன்னைக்கு இங்க இருந்த இரும்பு பெட்டியவே அங்கதான் போய் கொடுத்துப்பட்டு வாங்க முடியாம தான் தான் உட்காந்துருக்காங்க சாவடியில்.
ஆ நீங்கள் நீங்கள் வச்சுருந்த மட்டும்
ஆமா, எங்களை கொண்டு போய் தான் கொடுத்தாங்க.
ஆ அது அன்றைக்கே உங்களுக்கெல்லாம் தோணும் இல்லையா, இன்னொருத்தவங்க கொடுத்து ஏன் நம்ம சமூகத்தில் ஒரு ஊர் குடும்பம் இருக்கும், இல்லை ஒரு நாட்டாமையோ இல்லை ஏதோ ஒரு ஆளை உட்காந்து
அது எங்கிட்ட வரல. போய் கேட்டா அன்னைக்கு அன்னைக்கு நாங்க
இங்கதான் மூணா கிடக்காங்க.
இங்கதான் ஒண்ணுக்கு ஒண்ணு பிரச்சனை.
மூணா கடை. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, அண்ணன் தம்பிகள் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருந்தாலும் வெளியில கொண்டு போகக்கூடாது, அது
ஆமா
இது ரெண்டு பேரும் அங்க
உங்களுக்குள்ளதான் பேசி முடிக்கணும்.
இப்போ நீங்க கொண்டே கொடுத்துருக்கீங்க, இப்போ இது வாங்க முடியல. இப்போ இது உங்க அண்ணன் தம்பி யார்ட்டையா இருந்தா நம்ம வாங்கி போடலாம்ல.
அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அன்னைக்கு சாவடி இல்லை, மண்ணா இருந்துச்சு, இடிஞ்சு போச்சு, இதை வைக்க முடியல, நீங்க சாவடி கட்டிட்டு உங்க பெட்டியை தூக்கிக்கங்கன்றாங்க. சாவடி கட்ட வாங்க முடியல, கொடுக்க முடியல.
இப்போ வரைக்கும் பெட்டி வாங்கிட்டீங்களா? வாங்க முடியல.
இல்லை அவங்க தான் கேட்டா அதெல்லாம் எங்க பெட்டின்ட்டாங்க. கொடுத்தவங்களும் போயிட்டாங்க, வாங்கினவங்களும் போயிட்டாங்க. நாங்கள் போய் யார்கிட்ட கேட்கறது? அந்த சூழ்நிலையில நாங்கள் முழிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த சாமி கும்பிடணும்னா எங்களை மூணு கொத்து பேர், அம்மம்படிக்கு வகைரா, ஆதிசிவை வகைரா, கல்லடி முத்தையா வகைரா, இந்த மூணு பேர். அதில் மூத்தவங்க அவங்க, ரெண்டாவது நாங்கள், மூணாவது கல்லடி முத்தையா வகைரா. இந்த மூணு கொத்து பேரும் அம்மாவை அழைச்சி கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சு நாங்களும் ஆக்கி படைச்சு எல்லாமே பண்ணி சாமியாடி ஒரு வாரம் விரதம் இருந்து, இப்போ உங்களை மாதிரி வெளியில இருந்து வரீங்க கெஸ்ட்டு, அவங்களுக்கு வீட்டுக்குள்ள தண்ணி கூட குடிக்க அனுப்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் பயபக்தியாக இருந்து சாமி ஆடி கொண்டு போய் செலுத்திட்டு வந்ததே இது ஒன்று. ஆனால் அப்படியே அந்த உரிமை பூரா எங்களுக்கு. அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தான் முத போகணும், நீங்கள் எங்கள் பின்னால் தான் வரணும். உங் ஆமாம் ஆமாம், கச்சை வெட்டி அதில் தான் இப்போ பஞ்சாயத்தில் ஓடி அதை கும்பிடாம நின்றுக்கு இருக்கிறது.
வேற அவங்க முத போகணும், நீங்க பின்னாடி வரணுங்கிறாங்களா? இப்போ அதனாலதான் இப்போ அந்த அந்த
இப்படியெல்லாம் கேட்குமா?
இந்த கோயில் இந்த கோயிலா வேற கோயிலா?
அம்மன் கோயில் கம்மா கரையில் இருக்குது.
அம்மா கோயில். ஆ, கம்மா கரையில்.
ஆமாம், அந்த கம்மா கரையில் இருக்குது.
ஆ ஆமாம், இது கூட ஏற்கனவே முன்ன ஒரு பிரச்சனை வந்ததாகவும் சொல்லப்பட்டது.
அப்போ அவங்க பிசி மீட்டிங்க்கு போனோம்.
ஆமாம்,
பிசி மீட்டிங்கில் போகும்போது அப்போ ஒரு லேடிஸ் தான் இவங்க வட்டாட்சியாளராக இருந்தாங்க, தாசில்தாரா. அப்போ அவங்க கேட்டாங்க, இப்படி இருந்தால் எப்படி நீங்கள் சாமி கும்பிடுவீங்க? வாங்க மேடம், சாமி கும்பிட்றத பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் மூணு பத்து பேர், எங்களுக்கு மட்டும்தான் இந்த சாமி உரிமை, இவங்களுக்கு கிடையாது. இவங்க வந்து ஒன்றா எங்களோட சேர்ந்து வந்ததுனால, அதுவும் போக இவங்க தெருவுலையும் எங்கள் முன்னோர்கள் போகலை, அந்த காலத்தில் இவங்க தெருவுலையும் போகலை. நாங்கள் இந்த மாதிரி வந்து எங்கள் கொட்டாரம் அம்மன் கோயிலேருந்து இப்படி வந்து இந்த மாதிரி தான் ரோட்டை ஏறித்தான் போயிருக்கோம். அப்போ அவங்க முன்னோர்கள் பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் உங்கள் உள்ளூர்லேருந்து இப்படியெல்லாம் சாமி கும்பிட்றீங்க, எங்கள் தெருவழி வந்து எங்களையும் கூட்டிகிட்டு போய் ஒரே ஊரை ஒன்றா போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க இணங்கி எங்கள் முன்னோர்கள் அதை ஒத்துக்கிட்டு சரின்ட்டு போயிட்டாங்க.
ஆ அவங்களையும் சேர்த்துக்கிட்டு.
அவங்க தெருவில் தான் போனது, அவங்களையும் சேர்த்துக்கிட்டாங்க, முன்னோர்கள் சேர்த்துக்கிட்டாங்க. அது எங்களுக்கு தெரியாது, ஆனால் அவங்க சொல்கிறத வச்சு தான் எங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இங்கே கொத்த கொத்தாளம்ட்டு இருக்கு, ஆஸ்பத்திரி கட்டியிருக்காங்க. ஆஸ்பத்திரி கட்டும் போது நாங்கள் போய் மறித்தோம், இது எங்களுக்கு சாமி இடம் அப்படின்னு. ஆனால் அவங்க முன்னோர்கள் கேட்கல, கேட்காம கட்டி எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த ஆஸ்பத்திரியில் பகல் மட்டும்தான் இருக்க முடியும், ராத்திரியில் யாரும் தங்க முடியாது. நாங்கள் வேணா போய் தங்கலாம், ஏன்னா எங்கள் சாமி இடம், எங்களுக்கு தங்குறதுக்கு உரிமை இருக்குது. அங்கே யாருமே இன்னைக்கு வரைக்கும் தங்க முடியல, டம்மு டம்முன்னு இது பண்ணுது அரட்டுது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருந்த காலத்தில் இன்னைக்கு வந்து அவங்களோட ஒன்று சேர்ந்து சாமி கும்பிடணும்னா நாங்கள் சாமி நாள் கெடு வச்சு கெடு வச்சுட்டு இப்போ உங்களை மாதிரி வெளியூரில் போய் கூப்பிட்டா உங்கள் ஊரில் சாமி கும்பிட்டா யாருமே நில நின்று இது பண்ண முடியல, பிரச்சனையே வருது, நாங்கள் வர முடியலன்னு சொல்லி அசிங்கப்படுத்துகிறாங்க மேடம்.
ஏதாவது பிரச்சனை வரும்.
அப்படி இருக்கிறதுனால அவங்கள கூட மொதல் கும்பிட சொல்லுங்க, நாங்கள் அப்புறம் எங்கள் சௌரியத்துக்கு கும்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசி மீட்டிங்கில் பேசணும். அப்போ அவங்க சொன்னாங்க, சண்டை வேணாம்ன்றதுக்காண்டி நாங்கள் சொல்கிறோம் மேடம், அவங்கள வேண்டான்னு சொல்லலை, அவங்க ஒத்து வராதனால நீங்கள் கும்பிட்டுக்கோங்க முத, நாங்கள் அப்புறம் கும்பிட்றோம் அப்படின்னா. அப்போ அந்த மாதிரி சொல்லிச்சு, அதுவும் சரித்தேன்டுச்சு.
ம்
அப்போ அவங்க தரப்புல ஒரு ஆள் எந்திரிச்சார், எங்களால் ஒன்றும் கும்பிட முடியாது,
ம் ம்
பூசாரி சாமி ஆடுறது எல்லாமே இங்கே இருக்கு, இங்கே பரம்பரையாக இருக்கு.
ம் ஆ ஆ ஆ
நான் சிறால இருந்து அப்புறம் எப்படி அவர் கும்பிடுவார்? ஆ
அவர் என்னால் முடியாது அப்படின்ட்டாரு.
ம்
ஏன் முடியாதுன்றீங்க? அப்போ அவங்க சாமி தான்ன்றாங்க, அதை ஒத்துக்கிறீங்களா அப்படின்றதுக்கு அவங்க சாமி தான், நாங்களை சேர்ந்து தான் கும்பிட்டோம் அப்படின்றாங்க. நீங்க சேர்ந்து கும்பிட்டீங்க, ஆனா ஆடம்பரம் பூரா அவங்கள தானே இருக்கு, உங்கள ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு.
ம்
நீங்க பொங்க வைப்பீங்க, அது ஒண்ணுவா அதுதான்.
ம்
அந்த பொங்க வைக்கிறது இயற்கை, யார் வேணாலும் பொங்க வைக்கலாம் கோயிலுக்கு, அதனால வச்சிங்க.
யார் வேணாலும் வைக்கலாம்.
அவங்கள முன்னால போகாத, நீ தான் முன்னால போகணும்னா சாமியாடி ஆக்கி படைச்சு போறவன் முன்னால போகலைன்னா நீ முன்னாடி போய் என்னையா செய்ய போற அப்படின்னா, நாங்க அவங்க போறதுக்கு எங்களால் அனுமதிக்க முடியாது அப்படின்னாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது நாங்கள் இவங்களோட சேர்ந்து எப்படி எங்கள் பொண்ணு பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு போகணும், நாளைக்கு ஒரு நல்லதோ அசம்பாவமோ நடந்தால் எங்களுக்கு அசிங்கம், அதனால இப்படியே இருக்கிறதுனால இவங்களோட சேர்ந்து கும்பிட்றதுக்கு எங்களால்
ம் ம் அதான் அவங்களும் முன்னெடுத்து கும்பிட மாட்டேன், இவங்களையும் கும்பிட விட மாட்டேங்கிறாங்க.
கும்பிட விட மாட்டோம் அப்படின்ற பிரச்சனையில அப்படியே நாங்கள் வெளியே எல்லாருமே வந்துட்டோம்.
ஆ ம்
அந்த மட்டோட அது நிற்கிது.
ஆ
அப்போ அதுக்கு பின்னால் இவங்களோட இப்படியே எத்தனை நேரம்டா மல்லு கட்டி சாமி கும்பிட்றது வந்து இந்திர பகவான் இங்கே பிள்ளையார்னு இங்கே உருவாக்கணும்.
ஆ
அதாவது எங்கள் லேடிஸுங்க தாய் குளங்கள் இங்கேருந்து போய் அப்போ பிள்ளையார் கோயில் இல்லை, அவங்க நேர்த்தி கடன் போய் பிள்ளையாருக்கு போய் ஏதாவது ஒரு தண்ணி ஊற்றணும், காலையில் நாலு மணி அஞ்சு மணிக்கு ஊற்றணும்.
ம்
இவங்க ஈரத்தோட தண்ணி எடுத்துக்கு போனாங்கன்னா அவங்க சாவடியில் படுத்து கிடந்து ஓடியாந்து குடுமா நாங்கள் வாங்கி ஊற்றுறோம்னா எங்களுக்கு நேர்த்தி கடன் அவருக்கு ஊற்றணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வாங்கி ஊற்றிட்டு அப்புறம் எங்களுக்கு என்ன இருக்குது, அப்போ நாங்கள் செஞ்சு பிரயோசனம் இல்லை, இவங்களோட சேர்ந்து இதுவும் செய்ய முடியாதுன்றக்காண்டி இந்த பிள்ளையார் கோயிலை உருவாக்கி இதை வச்சு இதை வருஷத்தில் ஒரு நாள் கொண்டாடுறோம். இது வேற அவங்களுக்கு பிடிக்கல, இது குலசாமி வேற அதை வேற கும்பிடுறாங்க, நம்மளுக்கு எந்த இதுவுமே இல்லையே, இவங்களை என்ன நம்மளை எதுலையுமே சேர்க்க முடியாத காரணத்தினால இவங்க எங்களை பல வழியில இடைஞ்சல் பண்ணுனா நம்மளுக்கு ஒத்து வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க நடத்துறாங்க.
போர்க்கலை இவங்களா கும்பிட்றாங்களே, நம்மளை எதுவுமே இது பண்ண மாட்டேங்கிறாங்களேங்கிறாங்க. இல்லைப்பா, அவங்களோட இயக்கம் என்னன்னா உங்களோட சேர்ந்து ஒத்து ஒத்து சேர்ந்து போக முடியும்னு தான் நினைக்கிறேன். ஏன் நீங்கள் சேர்த்துக்கிற மாட்டேங்கிறீங்க?
ஒத்து சேர்ந்து கும்பிடணும்னு நினைக்கலையே, அதிகாரம் பூரா எங்களுக்கு தான் வேணும்ன்றாங்கல்ல.
அதிகாரம் எங்கள்கிட்ட வேணும், அதுக்கப்புறம் எங்க முன்னாடி நீங்க கும்பிட்டுக்கிறாங்க.
ஆ ஆ எங்க பின்னாடிதான் வரணும், உங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. இப்ப நாங்க அதான் முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, வரி வசூல் பண்ணி பூராமே அங்கதான் கொடுத்துருக்காங்க. அந்த காசு பூரா நீங்க தான் செலவழிக்கிறீங்க, எங்களுக்குன்னு இந்த வரி கொடுத்தவங்களுக்கு காசு ஒண்ணு கூட கிடையாது. இங்க ஆடம்பரம் கிடையாது. சாமியாடி ஆக்கி வச்சு போறோம்னா அது எங்க வீட்டு செலவு தான். எங்கள்ல இருந்து வரி போட்டு கொடுக்குறது எங்களுக்கு அஞ்சு பைசா கூட எங்களுக்கு எங்க தெருவுக்கோ எங்களுக்கோ எந்த நிகழ்ச்சிகளும் கிடையாது. ரேடியா கட்டுறது அங்கதான், ஒரு குழாயை மட்டும் கிட்ட கட்டி விடுவாங்க. இப்படியெல்லாம் இருக்கே, நம்ம வரி இவ்வளவுலாம் வசூல் பண்ணி கொடுக்குறோமே, நமக்குன்னு என்ன இருக்கு அப்படின்னு யோசிக்கணும்னா, ஆனா முன்னோர்கள் என்ன பண்றாங்க, அது அப்படியே வந்துட்டோம், இனிமே என்ன பண்ண சொல்ற,
நீங்க தான் இந்த தலைமுறையில தான் வந்து இதை மாத்தி கொண்டு வந்திருக்கீங்க.
மாத்தி கொண்டு வந்திருக்கேன். அது வந்து அவங்களுக்கு ஒத்துக்கிறல, இன்னும் மாத்தவும் முடியல.
அது அவங்களுக்கு
ஆனா இனிமே சாமி கும்பிடுறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா இவங்க மல்லு கட்டிக்கிட்ட சாமி கும்பிடுறது வந்து எல்லாருக்கும் சந்தோஷம், ஆடம்பரம், நாலு பேரை கூப்பிட்டு மகிழ்ச்சிகரமா இருக்கிறது.
ஆமா, கோயிலுங்கிறது ஒரு நிறைவான ஒரு இடத்துல வழிபடுறது
ஆஹ் இடம். ஆனா அந்த அளவுக்கு இவங்ககிட்ட இல்லையே. அப்போ இல்லாதவங்க ஆமா, அப்புறம் இவங்களோட எத்தனை நேரம் மல்லு கட்டி மனம் வருத்தப்பட்டு சாமி கும்பிடுறது என்னத்துக்குன்ட்டு நாங்க போறதை நிறுத்தி இருக்கோம்.
அந்த எண்ணங்கள் இல்லை.
இதுதான் எங்களோட முடிவு.
இப்போ இந்த ஃபீஸ் கட்டி மறுபடியும் அந்த கோவிலை இடிக்க வரேன்னு அதுக்கப்புறம் எந்த ஸ்டெப்பும் அவங்க எடுக்கலை.
இன்னும் எடுக்கல, இடிக்க வர்றோம்னு சொல்லியிருக்காங்க. நாங்க என்ன சொன்னா, இடிக்கிறது நாங்க இடிக்க முடியாது, நீங்களா வந்து இடிச்சுக்கோங்க.
நீங்களா வந்து நத்தம்பரப்புக்குள்ள இருக்கிற இடத்த நீங்க இடிச்சுக்கோங்க.
ஆஹ் இடிச்சுக்கோங்க, உங்க உங்க இடம் தான்றீங்கல்ல, நீங்களா இடிங்க, எங்கெங்க நத்தம் பரம்போக்கு இருக்கோ அங்கெல்லாம் இடிச்சுக்கோங்க அப்படின்ற முடிவுல நாங்க இருக்கோம். வரட்டும், அவங்க வந்து என்ன கேட்டாலும் நாங்க கேட்கறதுக்கு பதில் சொல்றதுக்கும் தயாரா இருக்கோம்.
இப்போ இந்த சாமி ஆடுறது, கச்சை கட்டி ஆடுறது எல்லாமே தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தான்.
ஆமா, நாங்க தான் இந்த மூணு கொத்துலையும் தான் அவங்களால ஆட முடியாது.
ஆமாம், அவங்கனாலே ஆட முடியாது.
எல்லாமே பின்னாடி வர்றதுதான், வேடிக்கை பார்க்கறது சாப்பிட்றது மட்டும்தான். வெறும் தண்ணியை குடிச்சுட்டு ஆடுவாங்க, இதுதான். அது அவங்களோடய போகட்டும், அது என்னமோ கூட ஆடிட்டு போறாங்க. நாங்க அதை பத்தி எங்களுக்குள்ள மரியாதை குறைஞ்சிக்கே தான் போகுது. கோயில்
அதனால இப்ப நீங்க தனியா எடுத்து வழிபட ஆரம்பிச்சிட்டீங்க.
தனியாண்ட நாங்க வந்து எங்க குலதெய்வம் குலதெய்வம் ஆஹ் இவங்களோட மல்லு கட்டாட்டியன்னா நம்ம குலதெய்வம் இருக்கு, நம்மளுக்குன்னு சாமி இருக்குல்ல, நம்ம இது பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு கும்பிடுறோம்.
குலசா அதைத்தான் சரி, குலசாமி வழிபட்டு போவோம்.
அதுக்கும் அவங்களுக்கு பொறாம பல தொல்லைகள் எங்களை கொடுத்து இம்சை பண்றாங்க. இதே இப்ப இதைக்கு நடக்கிற.
எல்லா சாமி எங்க சாமி தான்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே கீழவரப்பனூரில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன இருக்க முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரமல கலரோடையும் நம்ம தேவேந்திர குல வேளாண் சமூகத்தோடையும் தான் வந்து இணக்கமாக வந்து கும்பிட்டுருக்காங்க. அதில் என்ன அப்படின்னா வந்து நாங்கள் தான் முன்னுரிமையில் எல்லாமே நிற்போம், நீங்கள் வந்து எங்கள்கிட்ட பின்னாடி தான் நிற்கணும் அப்படின்ற மாதிரி இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு விழா நடந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு திருவிழா கோலம் போல வச்சுக்கிட்டு இந்த மக்கள் வந்து சும்மா ஒரு ரேடியா மட்டும் ஒரு சின்ன லைட்டை போட்டு விட்டு பேசாமல் விட்டுருக்காங்களாம். சரி, நம்ம போல பெரும்பான்மையாக மக்கள் வந்து இங்கே இருக்கிறோம், நம்ம வரியை கொடுத்துட்டு ஏன் நம்ம வந்து இப்படி பண்ணணும் அப்படிங்கும்போது சரி நம்ம குலதெய்வ கோயிலே வந்து நம்ம முன்னோர்கள் கோயிலை மட்டும் நம்ம வழிபட்டுக்குவோம் அப்படின்னு வந்து வழிபட்டிருக்காங்க. இப்போ இவங்களா இந்த மக்களா சேர்ந்து தனியாக வந்து இவ்வளோ சிறப்பாக கொண்டாடுறாங்களே அப்படின்ற அந்த நல்ல எண்ணம் இல்லாமல், அப்போ நீங்கள் நீங்கள் தனியாக நீ கும்பிடுற அந்த தெய்வம் இருக்கிறனால தானே கும்பிடுற, அப்போ அதனால வந்து அதில் இருக்கக்கூடிய பீடத்துல வந்து நாங்கள் இடிக்க வைக்கிறோம், உன்னை வந்து மன உளைச்சல் ஆக்குறோம், நீ மறுபடியும் என்னை தேடி வர வைக்கிறோம் அப்படின்ற மனப்பான்மையில் அங்கே ஒரு சிலர் வந்து செய்கிறதா வந்து இந்த ஊர் மக்கள் வந்து குற்றஞ்சாட்டு வந்து சாட்டுறாங்க. அதே போல் வந்து நத்தம்புறப்புக்குள்ள தானே கோயில் இருக்குது, அதை இடிங்க அப்படின்னு வந்து வட்டாட்சியர்ல இருந்து காவல்துறையிலேருந்து நெருக்கடி கொடுத்தா சொல்லப்படுது. ஆனால் இந்த மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லா புறம்போக்கில் இருக்க எல்லா கோயிலையும் நீங்க இடிங்க, இந்த கோயிலையும் இடிச்சுக்கோங்க, நாங்கள் எதுவும் இடிக்க முடியாது அப்படின்ற வந்து இந்த மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து காவல்துறை அதிகாரிக்காக இருக்கட்டும், இல்லை மாவட்ட ஆட்சித் தலைவராக இருக்கட்டும், தமிழக முதல்வராக இருக்கட்டும், உங்க எல்லார்ட்டையும் நான் சொல்றதுன்னா புறம்போக்கில் இருக்கு, புறம்போக்கில் இருக்க கோயிலை இடிக்கிறேன், வீட்டை இடிக்கிறேன் அப்படின்னா மொத்தமாக எல்லாத்தையும் இடிச்சு சரிக்கு சமமாக பண்ணுங்க. அதுக்கு குறிப்பிட்டு ஒரு அதிகாரத்தில் வந்து நான் குறிப்பிட்ட என் சாதிக்கார அதிகாரத்தில் அந்த இடத்துல இருக்கேன், அவன் சாதிக்காரன் இங்கே இல்லைங்கும் போது வந்து ஏழ்மைப்பட்ட மக்களை வந்து இந்த அரசும் இந்த காவல்துறையும் ஒடுக்க வேண்டாம் என்ற ஒரு வேண்டுகோளை இந்த காணொலி வாயிலாக வந்து வச்சுக்கிறோம். இது போன்ற அடுத்து ஆன்மீகம் சம்பந்தமான காணொலி வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது dinesh_mallar. நன்றி. வேற சொல்றதுக்கு இருக்கு.